சூரத்துல் அன்ஃபாலும் பத்ரு போரும் ரெண்டுமே நெருங்கிய தொடர்புடையவங்க. சூரத்துல் அன்ஃபாலுடைய பெரும்பான்மையான ஆயத்துக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்ரு போரில் இறங்கிய வசனங்களும் பத்ரு போர் நிகழ்வுகளை சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கிறது. ரொம்ப முக்கியமான சூறா, மேலும் பல படிப்பினைகள் அடைந்த ஒரு சூறாவாக இருக்கும். ஸோ பத்ரு போருடைய சுருக்கம் பார்த்தீங்கன்னா, பத்ரு பள்ளத்தாக்கில் அது நடந்தது, மதினாவுடைய தெற்கு பகுதியில் 2ஆம் ஹிஜ்ரியில் நடந்த, மேலும் ரமதான் மாதத்தில் நடந்த போர் தாங்க அது. ரமதான் மாதம்னா நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. முஸ்லீம் படை வீரர்களில் 313 பேர், சில குதிரைகள், 2 ஒட்டகங்கள் தான் இருந்தது. குறைஷி படையில் 950லேருந்து 1000 பேர் இருந்தாங்க. 100 குதிரைங்க இருந்தது, நிறைய ஆயுதங்கள் இருந்தது. ஆனால் முடிவு முஸ்லீம்களே வெற்றி பெற்றார்கள். இதுலேருந்து என்ன தெரியுது? நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களோ ப்ரிப்பரேஷன்ஸோ இது மட்டுமல்ல வெற்றிக்கான வழி. அதை விட முக்கியமான அல்லாஹ்வின் மீதான ஈமான், அல்லாஹ்வின் மீது வைக்கக்கூடிய தவக்குல். யார் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்கிறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹுவே போதுமானவன் என்பது இந்த பத்ரு போருடைய ரிசல்ட்டாக நமக்கு தெரிகிறது. ஸோ அல்லாஹ்வுடைய உதவி, முஸ்லீம்களுடைய துணைச்சல், அல்லாஹ்வின் மீது அவங்க வைத்த நம்பிக்கை, இவை எல்லாம் காரணமாக அமைந்தது அந்த போரில் அவங்களுக்கு வெற்றி பெற்றதுக்கு. சூரத்துல் அன்ஃபால் பற்றி பார்த்தோம் ஆல்ரெடி, பத்ரு போரோட கனெக்டட் உடையது. அன்ஃபால் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுத்த கனிமங்கள் என்று சொல்லுவாங்க, ஸ்பாயில்ஸ் ஆஃப் வார் என்று சொல்லுவாங்க. இது முழுவதுமே பத்ரு போரை சுற்றி உருவான ஒரு சூறாவாக இருக்குது. இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்ரு போருடைய பல்வேறு நிலைகளை இதில் விளக்குகிறான். மேலும் முஸ்லிம்கள் எதை பற்றி சிந்திக்க வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதையும் இந்த சூறா நமக்கு விளக்கி காட்டுகிறதுங்க. அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மரணம் வந்தாலும் இஸ்லாத்தை விட மாட்டோம் என்ற உறுதியோடு சஹாபாக்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு தெரியும் இந்த போரில் வந்து நம்ம எப்படி ஜெயிப்போன்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருந்தது. ஏன்னா எதிரி கூட்டம் அவ்வளோ பேர் இருந்தாங்க. ஆனால் அல்லாஹ்வின் மீது உறுதியான தவக்குல் வைத்தாங்க, அல்லாஹ் அவங்களுக்கு வெற்றியை கொடுத்தாங்க. அடுத்த முக்கிய படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த நிபந்தனைகளும் இல்லாமல் நபிகளாரை ஆதரித்தார்கள், நபிகளாரோடு உதவினார்கள். மூன்றாவது அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3 மடங்கு பெரிய பகைவர்களை எதிர்க்க துணிந்தார்கள். ஒரு ஈமானிய உள்ளத்தால் தான் இப்படி ஒரு உறுதியை வெளிப்படுத்த முடியும். அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை, தங்கள் சொத்துக்களை விட்டும் ஹிஜ்ரா செய்து வந்தார்கள். அந்த மக்கள் பெரும்பான்மையாக இதில் கலந்து கொண்டார்கள். அடுத்து இளைய சமூக சஹாபாக்கள் உசாமா, உமர் பின் அபி வக்காஸ் இவங்க போன்றவர்கள்லாம் இதுக்கு வந்தாங்க. ஸோ இளைஞர்கள் என்பவர்கள் வந்து ஏதோ ஓரமாக உட்காந்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு கேம்ஸ் விளையாடிக்கிட்டு இப்படி அல்ல சஹாபாக்கள். சஹாபிய இளைஞர்கள் வந்து ஈமானிய இளைஞர்களாக இருந்தார்கள். போர்களில் கலந்து கொண்டார்கள்.
அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை, ஷஹீதாக மரணம் பெறுவதுதான் உயர்ந்த ஒரு பாக்கியம் இஸ்லாத்தில். ஸோ எல்லா சஹாபாக்களும் ஷஹீதாக வேண்டும் என்ற எண்ணம் அவர்களிடம் இருந்தது. அடுத்த ஒரு முக்கிய படிப்பினையாக நீங்கள் பார்க்கலாம். ஸோ இன பற்று, குலப்பற்று, கோத்திரப்பற்று இது எதுவுமே முக்கியம் இல்லை. இஸ்லாத்திலே சகோதரத்துவமே முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கின்றது. சகோதரத்துவத்தை முக்கியத்துவத்தை வந்து இந்த பத்ரு போரில் நம்ம பார்க்கலாம். அடுத்து இஸ்லாத்திற்காக முன் சென்றவர்கள் செய்த தியாகங்களை நாம் பார்க்க வேண்டும். அவர்களுடைய நம்பிக்கை, தூய்மை, விசுவாசம் பிரமிப்பூட்டக்கூடியதாக இருக்கிறது. நமக்கு ஒரு படிப்பினையாகவும் இருக்கிறது. நமக்கெல்லாம் அல்லாஹ் போரை கொண்டு சோதிக்கவில்லை. சிறு சிறு சோதனையிலே நம்ம ஃபெயில் ஆகி விடுகிறோம் அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்யக்கூடிய விஷயத்தில். அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கனிமத்தை எப்படி பகிரணுன்ற விதிகள் இறக்கப்பட்டுச்சு. அடுத்து வெற்றி என்பது ஒரு அல்லாவிடமிருந்து அருட்கொடை மட்டும் இல்லைங்க, அது ஒரு சோதனையாக இருக்கிறது. ஸோ வெற்றியை பெற்றவர்கள் எப்போதும் என்ன செய்ய வேண்டும்? பணிவோடு நடக்க வேண்டும் அல்லாவிடம். அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பத்ரு போரில் தான் முஸ்லீம்களுடைய மனநிலை உயர்ந்தது. அவங்க வந்து ஒரு குஃபார்கள் அவர்களை கண்டு பயந்தார்கள். அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை, இந்த போருக்கு பிறகு இஸ்லாத்துக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம், மரியாதை கிடைத்தது என்றே சொல்லலாம். அடுத்த ஒரு படிப்பினை, பகைவர்கள் சிலர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றாங்க. யாரெல்லாம் நோபலாக இருந்தாங்களோ அவங்க கேரக்டரில் அவங்களெல்லாம் எல்லாம் வந்து இஸ்லாத்தை சேர்த்தா என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பத்ரு போரில் கலந்தவருக்கு பத்ரியூன் என்று சொல்லுவாங்க. அவங்களுக்கு தனி சிறப்பே இருந்தது. உமர் ரலியல்லாஹு பிற்காலத்தில் ஸ்டைஃபன் போடும்போது பத்ரியூன்களை தான் ஆரம்பத்தில் அந்த முக்கிய ஒரு ரேங்கிங்கில் அவங்க வச்சாங்க என்பதை பார்க்கலாம். ஸோ அஹ்லுல் பத்ர், பத்ருடைய மக்கள் சொல்வதை கேட்டு நபிகளார் ஒப்புக்கொண்டார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா, ஹாத்திப் இப்னு அபி பல்தா ஒரு பெரிய ஒரு பாவம் செய்தாலும் போருடைய தந்திரத்தை வெளிப்படுத்தினாலும் அவர் பத்ரில் கலந்து கொண்டவர் என்பதால் அவரை ரசூலுல்லாஹ் மன்னித்து விட்டார்கள். ஏன்னா இந்த போரில் கலந்து கொண்டவர்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்ற செய்தி அதை குறிக்கிறது. ஸோ மலக்குமார்கள் இஹ்லாஸாக மக்கள் இருந்ததால் மலக்குமார்கள் உதவினார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது இல்லைங்களா? நீங்கள் கொல்லவில்லை, அல்லாஹ் தான் கொன்றான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான் வசனங்களில். மேலும் வந்து அல்லாஹ் வந்து கனவுல வந்து குறைஷிகளுடைய படையை குறைவாக காட்டினான் முஸ்லீம்களுக்கு. முஸ்லீம்களுக்கு இதுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருந்தது. முஸ்லீம்கள் சபருடன் பொறுமையும் இருக்க வேண்டும் என்பது இதில் முக்கிய பாடமாக இருக்கிறது. ஸோ வலிமையான ஆயுதம் என்பது ஈமான் தான் என்பதை இந்த போர் வந்து நிரூபிக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து சோதனை காலத்திலையும் அல்லாஹ்வை முழுமையாக ஈமான் கொண்டு அல்லாஹ்வின் பாதையில் தியாகங்கள் செய்யக்கூடியதுதான் முஸ்லீம்கள் என்பது நமக்கு இந்த சூரா அன்ஃபால்லேருந்து நமக்கு பாடமாக கிடைக்கிறது. ஏன்னா சூரா அன்ஃபால் பெரும்பாலும் வந்து பத்ரு போரை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கிறது என்பதை நம்ம முன்னாடியே பார்த்தோம்.
உங்களுடைய எதிரிகள் வந்து ஒரு கூட்டு முயற்சியாக இருக்கிறாங்க, நீங்களும் இருங்க என்பது போல வருகிறது. 60வது ஆயத்தில் நாம் பார்க்கலாம். ஸோ வந்து எதிரிகளே வந்து இந்த அளவுக்கு பிளான் பண்ணி இருக்கும்போது முஸ்லீம்கள் தங்களுடைய ஒற்றுமை நிலைநாட்டி எதிரிகளை முறியடிக்கக்கூடிய எல்லா விதத்திலும் அவங்க தயாராகணும். அது நாவால் இருந்தாலும் சரி, கரங்களாக இருந்தாலும் சரி. அடுத்த ஒன்று, இஸ்லாத்தில் போர் என்பது வெறும் கனிமத்தை பெறுவதற்காக, பொருளாதாரத்தை செல்வத்தை பெறுவதற்காக இல்லைங்க. அது அல்ல முக்கிய கோல். அதனுடைய முக்கிய கோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வுடைய கலிமா லா இலாஹ இல்லல்லாவை மேலோங்க செய்ய வேண்டும். இதுதான் முக்கிய படிப்பினை, சரிங்களா? மேலும் எதிரிகள் வந்து அமைதியின் பக்கம், அமைதி ஒப்பந்தத்தின் பக்கம் அவர்கள் திரும்பினால் நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் இஸ்லாம் சொல்கிறது. போரை தவிர்க்க தான் இஸ்லாம் சொல்கிறது. அமைதி என்று வந்துவிட்டால் போரை தவிர்க்க தான் இஸ்லாம் சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து போரில் பிடிபட்ட கைதிகள் விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற சட்டங்களை இந்த சூறாலேருந்து நமக்கு கிடைக்கிறது. அடுத்தது உளவு பார்ப்பது, முதுகுக்கு பின்னால் குத்துவது, இது போன்ற விஷயம் ஹராமான விஷயமாக இருக்கிறது. இது இந்த சூறாக்கள்லேருந்து நமக்கு தெரிகிறது. மேலும் அல்லாஹ் வந்து உயிர் போவதை கொண்டும் பயத்தை கொண்டும் பட்டினியை கொண்டும் சோதிப்பான் என்பது இந்த பேட்டிலுடைய கான்டெக்ஸ்ட்லேருந்து நமக்கு தெரிகிறது. மேலும் எப்போதுமே வந்து ஈமான்தாரிகள் வந்து சத்தியத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பது எப்பவுமே ரெடியாக இருக்கணும் அதுக்குன்றது இந்த சூறா ஒரு பெரிய ஒரு படிப்பினையாக இருக்கிறது. மேலும் யாரெல்லாம் இந்த இஸ்லாத்துக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுறாங்களோ அல்லாஹ்வுடைய சதித்திட்டம் சூழ்ச்சி அதைவிட மிகப்பெரியது என்பதை அல்லாஹ் உணர்த்தி கொண்டே இருப்பான். நபிகளாருடைய துவாவை பற்றி பார்த்தோம், உண்மையான ஈமான் பற்றி பார்த்தோம். அடுத்தது பத்ரு நாள் வந்து ஃபுர்கான் என்று சொல்லப்படுகிறதுங்க. ஹக்குக்கும் பாத்திலுக்கும் இடையேயான வரம்பாக, ஒரு கிரைட்டீரியானாக இந்த பத்ரு போர் இருக்கிறது. ஹக்கையும் பாத்திலையும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு நாளாக, யௌமுல் ஃபுர்கானாக அது இருக்கிறது. எட்டாவது முக்கியமான ஒரு படிப்பினை என்ன பார்த்தீங்கன்னா, அழிவுக்குள்ளான பலர் மீது மிக குறைவானவர்கள் தான் வெற்றி பெற்றாங்க. இது இஹ்லாஸுக்கு கிடைச்ச பரிசுங்க. சிறிய நபர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு சிறிய கூட்டம் பெரிய கூட்டத்தை வீழ்த்துச்சு. அதிசயமான ஒரு விஷயம், ஆனால் அல்லாஹ்வுக்கு அது மிகவும் லேசு. ஒன்பதாவது படிப்பினை பார்த்தீங்கன்னா, அற்புதங்கள் ஹக்கின் மீது இருப்பவர்கள் மீது அல்லாஹ் ஏற்படுத்துவான், பல அற்புதங்களை ஏற்படுத்துவான். கராமத்துல் அவுலியா என்று சொல்லுவாங்க. இறை நேசர்களுக்கு அல்லாஹ் அற்புதங்களை ஏற்படுத்துவான். அவங்க கிட்ட தக்வாவும் இருக்கணும், சின்சியாரிட்டி இஹ்லாஸும் இருக்கணும். 10வது படிப்பினை, அடுத்து ஒரு முக்கிய படிப்பினையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 11வதுலேருந்து 20வது படிப்பினைகள் பார்த்தீங்கன்னா, நபிகளார் ஷூரா ஆலோசனை செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஆலோசனை செய்வது மட்டுமல்ல, மாறாக அந்த ஆலோசனையை எடுத்து செயல்படுத்தக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். ஸோ தனி தீர்மானம் எடுக்கக்கூடியவங்களாக அவங்க இல்லை, சஹாபாக்களையும் சேர்ந்து கலந்து கொண்டாங்க. ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சர்வாதிகாரியாக செயல்படவில்லை, மாறாக தன்னுடைய தோழர்களோடு கலந்து ஆலோசித்து அவர்களுடைய ஆலோசனை பெற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது எல்லா காலத்திலும் நமக்கு ஒரு படிப்பினைங்க, எந்த ஒரு நிர்வாகம் செஞ்சாலும் சரி.
சஹாபாக்கள் முழுமையாக கீழ்ப்படிதல் கொண்டவர்கள். செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் என்பது இந்த காலத்தில் பார்க்கலாம். செவியுற்றோம், ஆராய்ச்சி செய்தோம், புத்திக்கு பட்டால் கட்டுப்பட்டோம், இல்லை என்றால் ஹதீஸை தூக்கி வீசினோம். சில ஜமாத்துகள் அப்படி தான் இருக்காங்க இல்லையா, ஹதீஸ் மறுப்பாளர்கள். ஸோ அடுத்த ஒரு படிப்பினை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒற்றுமை இல்லைன்னா வெற்றி இல்லைங்க. முஸ்லீம்கள் எப்போல்லாம் ஒற்றுமை இருக்கிறாங்களோ அப்போதெல்லாம் எதிரிகள் வீழ்த்தப்படுவார்கள். எப்போதெல்லாம் ஒற்றுமை சீர்குலைக்கப்படுதோ அப்போதெல்லாம் அவர்களுக்கு தோல்விதான் வரும் என்பது வரலாறு சொல்லக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். அடுத்த முக்கிய படிப்பினை, கீழ்ப்படிதல் இருந்தால் வெற்றி கிடைக்கும், இல்லை என்றால் தோல்விதான். யார் அல்லாவுக்கும் பிறகு அல்லாவுடைய ரசூலுக்கும் கீழ்ப்படுகிறாங்களோ அவங்களுக்கு அண்ணன் என்ன செய்வான், வெற்றியை கொடுப்பான். யார் கீழ்ப்படியிலையோ அவங்களுக்கு தோல்வியை தான் கொடுப்பான். உஹது போரில் பார்த்தீங்கன்னா ரசூலுல்லாஹி ஒரு கட்டளையை தான் அவங்க பின்பற்றலை, அந்த ஒரு அம்பு எறியக்கூடியவர்கள். அதனால நடந்த எவ்வளவு அடுத்தடுத்து நடந்த சோதனைகள் பாருங்கள். அந்த போருடைய தோல்விக்கு அது ஒரு காரணமாக இருந்தது. அடுத்து முக்கிய ஒரு படிப்பினை என்னன்னு பார்த்தீங்கன்னா, போர் நேரத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கருணையுடையவர்களாக நடந்தார்கள். மேலும் சஹாபாக்கள் எந்த அளவுக்கு ஒரு தாத் அதை கொடுத்தாங்க என்றால், நீங்கள் கடலை கடந்து சென்றாலும் நாங்களும் உங்கள் கூடயே வருவோம், நீங்கள் எதை பற்றியும் பயப்படாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுக்கு சஹாபாக்கள் உருக்கமான வார்த்தை கொடுத்தாங்க. ஸோ இதுதாங்க நபிகளாரை பின்பற்றுவதென்றால் வெறும் பேருக்கு மட்டுமல்ல, மாறாக செயலாலும் பின்பற்றுவது என்பதற்கான முக்கிய உதாரணமாக இருக்கிறது.